பொறுத்த மட்டிலும் அவர்கள் பரம்பரை பரம்பரையாக, அவர்கள் தலைமுறை தலைமுறையாக அவர்கள் விவசாயத்தோடு மண்ணோடும் நிலத்தோடும் சம்பந்தப்பட்ட மக்கள். அவர்களுக்கு இந்த நில நிலத்தில் வந்து அவர்கள் இப்போ கொஞ்சம் பேர் ஒரு பத்து பெர்சன்ட் நில உடைமையாளர் இருப்பாங்க, தொண்ணூறு பெர்சன்ட் நிலமற்றவர்களாக இருக்கிறார். இந்த மக்களுடைய அல்லது நில வைத்திருந்தவர்களிடத்திலையும் இந்த சேர சோழ பாண்டியனுங்கிறவங்கெல்லாம் அந்த மக்களுடைய நிலங்களை பறித்து கொண்டு அவர்களை நிலமற்றவர்களாக ஆக்குறாங்க. அதுதான் வரலாறு. குடியுரிமை பெற்றவர்களை குடியேற்றவர்களாக நீ குடி நீக்கம் பண்ணான் அந்த இதே ராஜேந்திர சோழன். அப்போ இந்த மக்கள் ஒரு உன்னதமான நிலையிலே இருந்து கீழே இடித்து தள்ளப்பட்டவர்கள். இவருடைய இன்றைய வாழ்க்கையை கணக்கிலே கொண்டு இவர்கள் மீது தீண்டாமைகள் வந்தது. இவர்களுக்கு வறு வறுமை வந்தோடனே தீண்டாமை கொண்டு வந்து சேர்த்தான். ஸோ இந்த பட்டியலில் இருக்கிறதுனால எங்களுக்கு எந்த விதமான லாபமும் இல்லை, வெறும் இழிவு மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. ஏன்னா பத்து பேர் படித்து போகிறான், அவன் சமுதாயத்திலிருந்து விலகி போயிடுறான். ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு என்ன இருக்குது? எனவே நாங்கள் தொழிலில் இந்த ஜா இந்த இந்த டேக்கோட எஸ்சிங்கிற அந்த டேக்கோட எங்களால் முன்னேற முடிய மாட்டேங்குது. ஒரு பிஸ்னஸ் என்ன எஸ்சினா வீடு கொடுக்க மாட்டேங்கிறான், எஸ்சினா ஒரு கடை கொடுக்க மாட்டேங்கிறான், எஸ்சினா எல்லா இடத்துலையும் எங்களை ஐசோலேட் பண்ணுறான். ஸோ ஒரு இடஒதுக்கீட்டுக்காக ஒன்றுக்காக தொண்ணூறு தொண்ணூறு ஒரு பத்து சதவீத இடஒதுக்கீட்டுக்காக தொண்ணூறு சதவீத பிற பலன்களை இழக்க வேண்டியிருக்குது. ஆனால் எங்களுக்கு இது வேண்டாம், நாங்கள் இந்த பட்டியலிருந்து வெளியே வரோம்னு சொல்கிறாங்க. அதில் தவறு என்று சொல்ல முடியாது, நியாயம் இல்லை என்று சொல்ல விட முடியாது. அவர்களுடைய கூட்டில் வந்து நியாயம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அதுக்காக எடுத்தோன்னு பிசி ஆயிட முடியுமாங்கிறது சொல்ல முடியாது. That is not possible. அந்த அளவுக்கு இந்த மக்களுடைய வாழ்நிலை இல்லை. அதனால் எஸ்சி பட்டியலிருந்து வெளியே வரணுங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. வரணும், வெளியே போகணும். அதில் எடுத்துட்டு எஸ்சிக்கு மேலே எம்பிசிக்கு இடையில ஒரு பட்டியலை கிரியேட் பண்ணி வைக்கலாம். அவர்களுக்கு தேர்தல் வேளாளருக்கு தனி இடது கூட கூட கொடுக்கலாம், அது மாதிரி பண்ணலாம். ஆனால் எஸ்சி பட்டியலிருந்து அவங்க வெளியேறணுங்கிறதுல எந்த விதத்துலையும் தவறான கருத்து கிடையாது. இன்னும் செய்யணும், அதுதான் முறையாக இருந்தும் கூட. தேவேந்திர வேளாளர் தங்கள் அவர்கள் நிலமும் நிலம் சார்ந்த மக்கள், மருத நில மக்கள், அவர்களுக்கு உண்டு எல்லா விதமான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது. எனவே அவர் தங்களை தேவேந்திர வேளாளர் என்று அழைக்க வேண்டும் என்றால் நீ ஆதிராவிடர் தான் அழைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அன்னைக்கு கவர்னர் ரூல் நடந்துட்டு இருக்கிற போது ஒரு தவறான ஜியோ போட்டாங்க. அந்த ஜியோ போடாமல் இருந்ததுன்னா யாரும் இந்த கோரிக்கையை வைக்க மாட்டாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா தேவேந்திர வேளாளருடைய அடையாளத்தை அழிச்சு இன்னொரு அடையாளத்தை கொண்டு வந்து திணிக்கிறதுனால அந்த பேரே வேண்டாம், அதுலேருந்து வெளியேற்றுங்கிற அளவுக்கு வருது பிரச்சனை. அதாவது சாணார் கிராமணியார் என்று இருக்கக்கூடியவர்களை நாடார் என்று ஏற்கனவே ஆக்கப்பட்டிருக்கிறது. வன்னியருக்கு இதே போல வந்து பட்டம் பட்டம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதுசாக ஒன்றும் இவன் கேட்கல. ஆனால் தேவேந்திர குல வேளாளர் என்று அழைப்பதற்கு வந்து ஒரு பெரிய சங்கடம். ஏற்கனவே தேவேந்திர குலத்தான் என்று அரசா இதில் இருக்குது, கெஜெட்டில் இருக்குது. வேளாளர் என்பது ஒரு வரி, இது என்ன கொடுத்தா என்ன?
ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு எட்டிக்காயா கசக்கு ஒரு சமுதாயத்துக்கு வந்து ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அளவுக்கு எல்லாருடைய மனதிலும் ஆன்டி தலித் சைட் எல்லா பேசுகிறான், முற்போக்கு பேசுகிறான், திராவிடம் பேசுகிறான், தமிழ் பேசுகிறான், சர்வதேசம் பேசுகிறான். ஆனால் தேவேந்திர வேளாளர்னு ஒரு அடையாளம் வேணுங்கிற போது அவங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ பெரிய கசப்பாக இருக்குது. வேலை வாய்ப்புகள் ஒரு வேலை வந்து அரசாங்கம் தொண்ணூறு வே தொண்ணூத்தொம்பது வேலை வந்து பிரைவேட்டில் இருக்குது. அரசாங்க வேலைக்குள்ளே மட்டும்தான் போக முடியும் என்ற நிலைமையில் தாழ்த்தப்பட்ட மக்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பிரைவேட்டில் எங்கேயுமே வாய்ப்பே கொடுக்குறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் முப்பத்தஞ்சு கம்பெனிகள் மிகப்பெரிய கம்பெனி இருக்குது. ஒரு கம்பெனியும் கூட ஒரு பத்து இளைஞர்களுக்கு நிரந்தரமான வேலை கொடுக்கல. அவங்கள அத்தனை பேரும் கட்டடம் கட்டுற பேரிலும் அவனை பயன்படுத்துகிறான். தற்காலிகமாக குஜராத்லேருந்து வரக்கூடியவன், ஆந்திராவிலேருந்து வரக்கூடியவன், யூபியிலேருந்து வரக்கூடியவன் அல்லது கல்கத்தாலேருந்து வரக்கூடியவனை நிரந்தர வேலைக்கு வச்சுக்கிறான். அன்னைக்கு எவனாவது ஒரு பத்து பேர் வேலைக்கு வரனா பதிலியாக மட்டும் பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு திட்டமிட்டு இந்த மக்கள் வந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள். இவங்க போய் எங்கே மற்றவங்களுடைய வேலையெல்லாம் ஆக்கிரமிப்பு இருக்குது. அதெல்லாம் த தவறானது, பைத்தியகாரத்தனமானது. இன்றைக்கி எல்லாமே ப்ரைவேட்டாக, இன்சூரன்ஸ்னால் ப்ரைவேட், பேங்க்னா ப்ரைவேட் ஆச்சுங்களா. எங்கே வேலைக்கு போகிறது? டெக்ஸ்டைல் மில் ஒரு காலத்தில் என்டிசி நேஷனல் டெக்ஸ்டைல் மில் இருந்தது. கோயம்புத்தூரில் முப்பது நாற்பது மில்லு வந்து அரசு நிறுவனத்துக்கு, மத்திய அரசு நிறுவனங்கள் இருந்தது. இன்றைக்கி ஒரு டெக்ஸ்டைல் மில் கூட கிடையாது, எல்லாமே ப்ரைவேட் மில். அவன் ஜாதி பார்த்தா அதான் ஆள் எடுக்கிறான். ஸோ அதனால் வந்து இப்போ வளர்ந்து வரக்கூடிய இந்த நவீன காலகட்டத்தில் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீட்டால் எந்த விதமான பலனும் கிடையாது, அதுக்கு கிடையாது. இந்த இடஒதுக்கீட்டை கா சொல்லி பொய் சொல்லி தவறு சொல்லி இந்த மக்களை மீண்டும் வந்து குழியிலே தள்ளக்கூடிய நிகழ்வு தான் நடந்துட்டு இருக்குது.